கவியரசு கண்ணதாசன் அமரர் கண்ணதாசனை நினைக்கும் பொழுது நூற்றுக்கணக்கான பாடல்களுக்கு அவருடைய பாடலை சமைத்தவன் நான் எத்தனையோ படங்கள்ல மட்டுமில்லை தனிப்பட்ட முறையில் கூட அப்படி வந்தவொடனே தேவை வந்து உட்கார்ந்து சந்த முறையில் பாடல் எழுதுவது ஒரு முறை சத்தத்துடைய முறையில் பாடல் எழுதுவது ஒரு முறை அது விஷயம் இந்த சந்த முறையில் எழுதும் பொழுது நான் இந்த வயலில் வாட்சி காமிச்ச நிசசத்தி சுரத்தில் வாசிக்கிற வகையில் உடனே எழுதினா மருதமலை மாமணியே முருகையா ஒரு சுரத்துடைய அந்த ராகவே பார்த்தீங்கன்னாக்க தர்பாரி காரடான்னு இந்த தர்பாரி காரடாவில் சோமணனை பார்க்க பாடு அந்த வரி ஃபர்ஸ்ட் வரி ஒரு கோடி கோடிமலைகளில ஆரம்பிப்பார் இந்த கோடிமலைகளிங்கிற இடம் எங்க இருக்குன்னு தெரியுமா அவர் பாடும்போது அந்த ஆக்டர்ஸ் அதுக்கப்புறம் சொர இருக்கக்கூடாது கூடாது

வேணும்னு என்ன பண்ணேன் நீசா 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 நிஜான்னு ஒன்று மாறேன் பனி எது கடல் எது மழை எதுன்னு எழுதுறாரு யா எங்கேயாவது போய் கேட்க போறோம் இப்படிப்பட்ட எப்படிப்பட்ட ஒரு கவிதாயர் எப்படிப்பட்ட ஒரு கவிதை எப்படிப்பட்ட ஒரு கவித்துவம் எனக்கு கிடைச்சது ஒரே பெரிய மகிமை அது சும்மா பற்றக்கூடாது